Tamil சினிமாவின் முன்னணி நடிகர்களாக வலம் வருபவர்கள் கமல் மற்றும் சிம்பு. இவர்கள் நடிப்பில் வெளியான தக் லைஃப் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் சுமாரான வரவேற்பை பெற்று வருகிறது. இப்படத்துக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக இருந்தபடியால் தற்போது ரசிகர்கள் பெரும் சோகத்தில் உள்ளார்கள். மேலும் தமது சமூக வலைதள பக்கங்களில் தக் லைஃப் படத்தை பற்றி ப்ளூ சட்டை மாறன் கூறிய விடயம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மணிரத்னம் இயக்கத்தில் கமல் மற்றும் சிம்பு நடித்த திரைப்படம் பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் வெளியானது. இப்படத்தில் த்ரிஷா, அபிராமி, நாசர், ஜோஜு ஜார்ஜ் என பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். மேலும் இப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளனர். மேலும் ப்ளூ சட்டை Maran we stand with Simbu என கூறி ரசிகர்களிடம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளார். அதாவது மேலும் ப்ளூ சட்டை Maran we stand with Simbu என கூறியது ரசிகர்களிடம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதாவது திரைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் கமல் பின்னாடி நிற்கின்றோம் என கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில் படத்தில் சிம்புவுக்காக சந்திராவை தேடி சென்ற கமல் இந்திரா தன்னுடன் அழைத்து வருகின்றார். நியாயப்படி சிம்புவிடம்தான் ஒப்படைத்திருக்க வேண்டும். தயாரிப்பாளர் என்றபடியால் ஒப்படைக்காமல் தானே இரண்டு ஹீரோயினையும் இவரே வைத்திருப்பாரா? மேலும் நியாயம் சிம்பு பக்கம்தான் இருக்கின்றது, அதனால் we stand with Simbu என கூறியுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றார்கள்.